Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் வித்தியாசமான முறையில், அதுவும் பம்பனோ மீனில் வித்தியாசமான முறையில் குழம்பு செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீன் எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம், மஞ்சள், கருவேப்பிலை, நற்சீரகம், புளி, செத்தல் மிளகாய், பச்சை மிளகாய், தேங்காய்பால், தக்காளி பழம், மல்லி, பெரிய சீரகம், உள்ளி, மிளகு, சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். அடுத்தா நாங்கள் மசாலா மேக் பண்ணுவோம். அதுக்கு நாங்கள் இப்போ மல்லியை போடுறோம், மிளகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம், இவ்வளோத்தையும் போட்டு நல்ல ஒரு பவுடராக முதல்ல அடை அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் இப்படி அரைச்செடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து மல்லியோ எதுவும் வறுக்க இல்லை, நாங்கள் எல்லாம் பச்சையாக தான் போட்டு அரைக்கிறோம். அதுக்குள்ள நான் எடுத்து வச்சுக்கிறேன் மிளகாயை போடுறேன், அதையும் நல்லா அடிச்செடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படி நல்லா அரைச்செடுத்து இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ நல்லா அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள அரைவாசி உள்ளியை சின்ன சின்ன வட்டி போட்டு போடுறேன். அரைவாசி வெங்காயம், மஞ்சள் பவுடர் எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்செடுப்போம். கறி வைக்கிறதுக்கு நாங்கள் இப்போ சட்டி எடுத்து நல்லா சுட வைப்போம். சுட வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். முதல்ல நாங்கள் தாளிக்கிறதுக்கு கடுகு போடுவோம். கடுகு நல்லா வத வெடிக்கட்டும்.
பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி போடுறேன், கருவேப்பமிலை நல்லா வதங்கட்டும். இப்போ நாங்கள் தாளிச்சதெல்லாம் நல்லா தாளிஞ்சிட்டுது, தாளி தாளிச்சு பட்டுட்டுது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தக்காளி பழம் போட போகிறோம். வெட்டி வச்சுட்டு தக்காளி பழத்தை தக்காளி பழம் நல்லா வதங்கி கரைஞ்சி வர மட்டும் வதக்கி விடுவோம். உப்பு போடுறோம், தக்காளி பழத்துக்கு அளவான உப்பு. நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட தக்காளி பழம் நல்லா கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இப்படி வரையக்கலாம் நாங்கள் இதுக்கு அடித்து வச்சிருக்கிற மசாலா போட போகிறோம். அந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் எண்ணெய் நாங்கள் பச்சையாக தானே ம எல்லாம் போட்டு மசாலா போட்டு அடித்து நாங்கள் இந்த எண்ணெயில் நல்லா அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. பச்சை வாசம் போடக்குள்ள நாங்கள் களப்புளியை விடுறோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ எடுத்து வச்சுக்கிற மீனை போடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் மீன் போட்டு நல்லா ஒரு ஒரு கொதி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பால் விடுறோம். நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ எங்களோட மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ நிப்பாட்டிட்டு நிப்பாட்ட போகிறோம். இப்போவே நல்ல வாசமாக இருக்குது. அதுவும் அரைச்ச வாசம், இந்த உள்ளி வெங்காயம் எல்லாம் சேர்த்த வாசத்தோடு அரைச்ச வாசம் நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நாங்கள் இது எப்படி எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மீன் கரையாமல் எல்லாம் நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்குது. கணக்கான உரைப்பு, அந்த உள்ளின்ற வாசம், சின்ன வெங்காயத்தின் எல்லாம் சேர்த்து இந்த பச்சையாக எல்லாம் அரைச்சி எடுக்கல அது இந்த வாசமும் சேர்த்து இந்த மீன் குழம்பு நல்ல வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.